ஹாய் மக்களே, welcome to SID VLOGS. சென்னையில் எங்கேயாவது புதுசாக போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு சொன்னால் விஜிபியில் மெரைன் கிங்டம்னு ஒரு இடம் இருக்குது, ஸோ போய் பாருன்ட்டு. நான் ஒரு பெட்ஸ் லவராக, ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக போனேன். பில்டிங்கை பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே Fish Tank வச்சுருந்தேன். ஸோ அப்புறம் அக்வேரியம் ஷாப்ஸ்லாம் போய் பார்ப்பேன். ஸோ இதை மாதிரி இடத்துக்கு வரது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. என்ட்ரி டிக்கெட் வந்து 650 ருபீஸ் ஒரு கார்டில் லோட் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த கார்டை யூஸ் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஸோ என்ட்ரியை போட்டோடனே ரெயின் ஃபாரஸ்ட்டுன்ற ஒரு ஆர்க் வரும். ஸோ இந்த இடத்துல மொத்தம் நான் 4 to 5 theme areas இருக்குது. ஸோ இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே ரெயின் ஃபாரஸ்ட்டில் இருக்க மீன்லாம் பார்க்கலாம். நிறைய சிலிண்ட்ரிக்கல் பெரிய Fish Tanks இருந்துச்சு. ஸோ பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு Alligator கார்னு ஒரு ஃபிஷ் பார்த்தோம். இது வந்து வைல்ட் ஃபிஷ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் மூக்கு மட்டும் அலிகேட்டர் மாதிரி இருந்துச்சுங்க. அது பின்ன அந்த டேங்கோட செட்டப் வந்து செம்மையாக இருந்துச்சு. அப்படியே நேச்சுரல் என்வாயர்மெண்ட்டில் எப்படி பார்க்குறோமோ அதை மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த மீன் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அக்வேரியம் ஷாப்பில், கிளிச்சிட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம வீட்டிலேயே வாங்கி வளர்த்துருப்போம். ஆனால் ஒரு பெரிய டேங்க்கில் பேக்ரவுண்ட் செட்டப்போட, அந்த ரெயின் ஃபாரஸ்ட் செட்டப்போட, கலர் காம்பினேஷன்ஸோட சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆசையாக இருக்கும்ல. ஸோ அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. ரொம்ப பீஸ்ஃபுல்லான வைப் கொடுத்துச்சு. அதுவும் எல்லோ, ப்ளூ, நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸோட பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரெயின் ஃபாரஸ்ட் தீமுக்கு ஏற்ற மாதிரியே இவங்க மியூசிக் அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி போட்டிருந்தாங்க. ஸோ அது கேட்கும் போது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. என்னடா எல்லாமே பார்த்த மீனாக இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏஞ்சல் ஃபிஷ்ஷுக்கு ஒரு டேங்க் வச்சுருந்தாங்க. லாப்ஸ்டர், Angel Fish, அப்புறம் டைகர் ஃபிஷ்ஷு அதெல்லாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம அக்வேரியம்லேயே பார்த்துருப்போம். ஸோ என்ட்ரி ஃபஸ்ட்டு ரெயின் ஃபாரஸ்ட் தீமில் இதில் தான் திருப்பி பார்ப்போம்னு தெரியும். ஏன்னா நம்ம வீட்டில் வளர்க்குற ஃபிஷ்ஷஸ்லாம் ரெயின் ஃபாரஸ்ட்லேருந்து வந்த ஃபிஷ்ஷஸ் தான். ஆனால் ஒரு பெரிய டேங்க்கில் நல்லா செட்டப்போட பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த டேங்க்கில் ஆக்சுவலி ஆளுங்க உள்ளே போய் பார்க்குறதுக்கு ஒரு பிளேஸ் வச்சுருந்தாங்க. சரி நம்மளும் போய் உள்ளே போய் பார்த்து ஒரு பிக்சர் எடுத்துக்கலாம்னு ஒரு ஆசையில் உள்ளே போய் பார்த்தேன். அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கறதை விட அதை வெளியில் ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். Fish டேங்க்குள்ளேயே நீங்கள் போய் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதை என்ஜாய் பண்ணலாம் அங்கே போனால். நான் வந்து ஒரு வீக் டே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாருமே அவ்வளோ கூட்டம் இல்லை. ஒரு 3-4 ஃபேமிலி தான் இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் மாதிரி கிடஞ்சிது. ப்ளஸ் நீங்கள் அந்த டேங்க் பக்கத்தில் போனீங்கன்னா அந்த மீன் வந்து கூட்டமாக உங்களையே ஃபாலோ பண்ணும். ஸோ அதெல்லாம் பார்க்க ஜாலியாக இருந்துச்சு. நான் ஒரு ஆஃப்டர்நூன் டைம் போல் போனேங்க. அவங்க ஃபுட்டு வந்து ஃபிஷ் டேங்க்ஸை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மீனுங்கெல்லாம் அதை சண்டை போட்டு சாப்பிட்றதெல்லாம் அழகாக இருந்துச்சு. இன்னொரு திங் நோட்டீஸ் பண்ணுறது இந்த ரெயின் ஃபாரஸ்ட் ஃபிஷ்ஷஸுக்குலாம் அந்த ஸ்கேல் வந்து ரொம்ப ஷைன் ஆகிட்டே இருந்துச்சு. ஏன்னு தெரில, இதுங்களுக்கு ரொம்ப கலர் இல்லாட்டியும் அந்த ஸ்கேல்ஸ் வந்து ரொம்ப ஷைன் ஆச்சு. ஃபிஷ் டேங்க்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க இருந்தாங்க. இவங்களும் தலையை சுழிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குன்னு ஒரு இடம், ப்ளஸ் அவங்க விளையாடுறதுக்கு மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆனாலும் இவர் தனியாக இருக்கிறது பார்க்கும்போது கொஞ்சம் சோகமாக இருந்தது.
ஆனால் ஒருவேளை ரெயின் ஃபாரஸ்ட்னால இவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க போல். Meerkats னு ஒரு அனிமல் வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க வந்து என் ப்ரீவியஸ் ஜூ வீடியோஸ்லேயே இருந்தாங்க. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் வச்சுருந்தாங்க. இவங்க ஆக்டிவாக ஓடி விளாட்றதுலாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய Fish Tank ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி பண்ணி வாட்டர் ஃபால்ஸ்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் 4 பெரிய மீன் இருந்துச்சுங்க. என்ன மீன் கரெக்டாக தெரில, ஆனால் என் கையை விட பெருசாக இருந்துச்சு. அப்புறம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, எல்லாமே க்ளீன் வாட்டரு, ஒன்றுமே அந்த கெட்டு போன மாதிரி பச்சை கலர் வாட்டர்லாம் இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிளான்ட்ஸ் ரெயின் ஃபாரஸ்ட் தீமில் ஒரு இடம் வச்சுருந்தாங்க. ஆனால் மீன்லாம் செம பெருசாக இருந்துச்சு. அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பீங்க இங்கே போய் நின்னா. நான் என்ன பண்ணேன், கம்பேர் பண்ணுறதுக்கு பக்கத்தில் உட்காந்து என் கையவே நீட்டி பார்த்தேன். என் கையை விட அது பெருசாக இருந்துச்சுங்க. நம்ம மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால ஸோ நம்ம போய் Fish Tank பக்கத்தில் இருக்கும்போது அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணிச்சு, இன்ட்ராக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ரெயின் ஃபாரஸ்ட்டில் இருந்த ஃபிஷ் டேங்க்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த ஏரியாவில் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்கும். அது கீழே நடந்து வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் தீம் வரும். இந்த வீடியோவோட எண்டிங் தாங்க. இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் தீமோட ஃபர்ஸ்ட் பார்ட் தான். இன்னும் 3 தீம் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.